ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி நான் உங்கள் எல்லார் கூடவும் ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மெத்தட் உண்மையிலேயே எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல்லான மெத்தட். என்னுடைய பர்சனல் கிளாஸில் நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு பெஸ்ட்டான நல்ல ரிசல்ட்டை எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு 100% பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மெத்தடை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கும் என் பார்ட்னருக்கும் இடையில பெரிய லாங் டிஸ்டன்ஸ் ஒன்று இருந்துகிட்ருக்கு. இது சரியாகணும் அப்படிங்கிறவங்க ஃபாலோ பண்ணலாம். எனக்கும் என்னுடைய பார்ட்னருக்கும் இடையில சுச்சுவேஷன் ப்ராப்ளம்ஸ் நிறையவே க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. ஒன்றின் பின்னாடி ஒன்று சுச்சுவேஷன் ப்ராப்ளம்ஸ் வந்து அடிக்கடி வர ஆரம்பிச்சிருது. ஸோ இது ரெடியூஸ் ஆகணும் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக நான் இப்போ சொல்லக்கூடிய மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அண்ட் then third பர்சன்னால் எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில், எங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் அடிக்கடி பிரச்சனைகள் க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறவங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் ஹாப்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். பட் now டேஸில் பிரேக்கப்பில் இருக்கோம். ஸோ அகெயின் நாங்கள் பேட்சப் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவில் இருக்கவங்களும் இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்யோன்யம் அதிகமாகணும், இன்டிமெசி அதிகமாகணும் அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தடை நீங்கள் 100% ஃபாலோ பண்ணிவிட்டு ரிசல்ட்டை பார்க்கலாம். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்கேன், நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா, அந்த பர்சன் கிட்ட நீங்கள் போய் பேசியிருக்கணும். அந்த பர்சனுடைய மனசில் நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற அந்த ரீதியிலையாச்சும் பழகிருக்கணும். அப்போ தான் இந்த மெத்தட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இல்லை எனக்கு யாருன்னே தெரியாது, சாரி அவங்களுக்கு என்ன யாருன்னே தெரியாது, எனக்கு மட்டும்தான் அவங்கள தெரியும் அப்படின்னா இந்த மெத்தட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. சரி, ஓகே, இந்த மெத்தடை எப்போ எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. மார்னிங் 7 மணிக்குள்ளே நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சு முடிக்கணும். பாருங்கள், ஒரு நாள் 9 மணிக்கு நான் பண்ணுவேன், ஒரு நாள் 7 மணிக்கு பண்ணுவேன், ஒரு நாள் 4 மணிக்கே தூங்கி எழுந்திரிச்சு ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னெல்லாம் மிஸ்மேட்சிங்காக டைமிங்கை ஃபாலோ பண்ணக்கூடாது. சேம் டைம் எப்போவுமே 7 மணிக்கு ஃபாலோ பண்ணி முடிக்கிறீங்கன்னா 7 மணிக்கு நீங்கள் கவர் பண்ணிவிடுங்க. இல்லை நான் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் மெடிடேஷன் பண்ணுறதுக்காக எழுந்திருப்பேன், நான் அப்போ ஃபாலோ பண்ணலாமா? நான் நிச்சயமாக ஃபாலோ பண்ணிவிட்டு தூங்கக்கூடாது. அந்த நாளை நீங்கள் அந்த மெத்தட் பண்ணி முடித்த உடனே அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணணும். இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 9 நாட்களுக்கு ஃபாலோ பண்ணால் போதுமானது.
அதிகமாக நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கீங்க, பெரிய பிரேக்கப் ஆகிடுச்சு, ஃபேமிலி எல்லாருக்கும் தெரிஞ்சு ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் 21 நாட்களுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்க சிம்பிளாக சின்ன சின்ன பிரச்சனையில் தான் இருக்கும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே 9 நாட்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது. 100% பாசிட்டிவான ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ஃபுல் ஹோப் எனக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். இல்லை பண்ணி தான் பார்ப்போம், நிறைய மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கோம், இதை பண்ணால் மட்டும் என்ன எனக்கு சக்ஸஸாக கிடைக்க போகுது, ஒரு வேளை ட்ரை பண்ணி பார்க்கலாமே சக்ஸஸ் கிடைக்குதான்னு அப்படின்னு அந்த முயற்சி பண்ணி தான் பார்ப்போம் அப்படிங்கிற அந்த தாட்டில் இருக்கவங்க நிச்சயமாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் பண்ணாலும் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. முழு நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு நிச்சயம் ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இந்த மெத்தட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். டிஸ்பிளேயில் ஒரு பிக்சர் ஒன்று ஷோ ஆகும். அந்த பிக்சரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. காமதேவ கடவுளுடைய பிக்சர் தான் இப்போ ஷோ ஆகிட்ருக்கும். ஸோ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு ஒரு கலர் பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ் கடையிலலாம் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இல்லை வீட்லேயே பிரிண்ட் அவுட் மிஷின் வச்சுருக்கீங்கன்னா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பட் கலர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதை எடுத்துக்கிட்டு கிழக்கு திசையில், ஓகேங்களா, கிழக்கு திசை பார்த்து அதை நீங்கள் ஃபிட் பண்ணிவிடுங்க. வீட்டில் பூஜா ரூம் கண்டிப்பாக கிழக்கு திசை பார்த்து நீங்கள் அமர்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ஃபிட் பண்ணிவிடுங்க. ஃபிட் பண்ணிவிட்டு காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளித்து முடிச்சுட்டு நீங்கள் கம்ஃபர்டபுளாக போயிட்டு நல்லா லூஸான கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க. ட்ரெஸ்ஸை போட்டுண்டு போய் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஃபிட் பண்ணி வச்சோம் இல்லையா வாலில், அந்த பிக்சரை பார்த்து உட்காருங்க ஆப்போசிட்டில், ஓகேங்களா. உட்காந்துட்டு கண்களை க்ளோஸ் பண்ணிவிட்டு 10 முறைக்கு breathe in breathe out, breathe in breathe out count பண்ணிக்கிட்டே நீங்கள் மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. ஸோ இப்போது கண்களை ஓப்பன் பண்ணி இந்த பிக்சரை பார்த்து, நம்ம ஆப்போசிட் வாலில் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அந்த பிக்சரை பார்த்து நான் இப்போ சொல்லக்கூடிய வார்த்தைகளை எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் டிஸ்பிளேலையும் நான் ஷோ பண்ணுறேன். ஓம் பிரேம் காமதேவாய நமக. ஓம் பிரேம் காமதேவாய நமக. ஓம் பிரேம் காமதேவாய நமக. இந்த வார்த்தைகளை நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இவ்வளோ ஸ்பீடில் நீங்கள் கொண்டு போனாலே போதுமானது. வீட்டில் எல்லாருக்கும் கேட்டுடும் அப்படிங்கிறவங்க ஹஸ்கி வாய்ஸில் கூட யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறவங்க வாய் விட்டு சொல்லலாம். சரியாக 3 நிமிஷங்களுக்கு, ஓகேங்களா. அலாரம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஆஃப்டர் நீங்கள் வந்து அலாரம் அடிக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு போங்க. போயிட்டு ப்ரீத்திங் வந்து பண்ணி முடிச்சுட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நீங்கள் 3 நிமிஷம் கால்குலேட் பண்ணி, ஓகேங்களா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓம் பிரேம் காமதேவாய நமக இந்த வார்த்தைகளை சரியாக 3 நிமிஷங்களுக்கு உங்களுடைய முழு உணர்வுகளையும் கொடுத்து இந்த மந்த்ராவை ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பிக்சரை பார்த்துக்கிட்டே உச்சரிங்க. கண்களை மூடிக்கிட்டு நீங்கள் சாண்ட் பண்ணக்கூடாது. கண்களை திறந்து அந்த பிக்சரை பார்த்துக்கிட்டே தான் நீங்கள் 3 நிமிஷங்களுக்கு இந்த மந்த்ராவை சாண்ட் பண்ணணும். சரியாக 9 நாட்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நிறைய பெரிய பிரச்சனையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க 21 நாளைக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இடையில ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஒரு வேளை இடையில ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஒரு நாள் பார்த்து நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி கொண்டுட்டு போகணும். மறுபடியும் அதுலேருந்தே நீங்கள் கண்டினியூ பண்ணக்கூடாது. ஏன்னா எனர்ஜி ஒரு ஃப்ளோவில் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரே பர்டிகுலர் டைமை ஃபாலோ பண்ணுங்கள். எனர்ஜி ஒரே ஃப்ளோவில் கிடைச்சாதான் அந்த இடத்துல உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். மன அழுத்தத்தோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லை. மன அழுத்தத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டு அதற்கு பிறகு நிச்சயமாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மெத்தடை நாளையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, யோசிக்காதீங்க. ஸோ இந்த மெத்தட் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. அல்லது என்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது lawofattraction ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் 2 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று Peraatralin Pirappidam, மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த 2 புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்துடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.